டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன மெயில் மூலமானு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ஜிடியினுடைய Answer key எப்போது வெளியாகும், result வந்து எப்போ விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கண்டினியூவாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், இப்போ பள்ளிக்கல்வித்துறை மற்றும் டிஆர்பியில் பிடிபிஆர்டியினுடைய பணி நியமனத்திற்கான வேலைகள் போயிட்டுருக்கு. அடுத்தது இது முடிஞ்ச உடனே எஸ்ஜிடி தான், வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா எஸ்ஜிடி எக்ஸாம் வச்சு ரொம்ப நாள் ஆகுது, அதுக்கு இன்னும் ஆன்சர் கீயும் வெளியில்லை, ரிசல்ட்டும் வெளியில்லை. அதனால் எப்படியும் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் ஃபுல்லாகவே நமக்கு Answer key வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஜனவரியில் Answer key வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஜனவரியில் வந்ததுன்னா அதுக்கப்புறம் result வந்து அடுத்த ஒரு மாதத்துலேயே வந்து வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் கவுன்சிலிங்கும் ஸ்டார்ட் ஆயிரும். எப்படி பார்த்தீங்கனாலும் மார்ச்சில் உங்களுக்கு அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் கவுன்சிலிங்க்கும். அதுக்கப்புறம் ஒரு ஏப்ரல் மேல வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஜாப் போகிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அப்பாயிண்ட் பண்ணுற போஸ்டிங்ஸ் எல்லாம் கணக்கில் சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ளே பத்தொம்போதாயிரம் பணியிடங்கள், ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் அதுக்கான எஸ்ஜிடிக்கான எல்லா ப்ராசஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் அதுக்கான கணக்கும் இருக்கும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜாபுக்கு போயிடுற மாதிரி இருக்கும். நன்றி.